வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சமமான வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து திருமணம் அமைஞ்சு குழந்தை குட்டியோட எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெற்றோர்கள் வருத்தத்தோடு இருப்பாங்க. நல்ல வரன் அமைய மாட்டேங்குது, நிறைய வரன் வந்து பார்த்துட்டோம், ஆனாலும் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவலைப்படக்கூடிய பெற்றோர்கள் வந்து இருக்கிறீங்க. நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நாளை வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்துட்டு வரணும். அந்த குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தாலேயோ அல்லது வெள்ளியாலேயோ தாலி செய்து கொண்டுட்டு போயிட்டு சாத்திட்டு வரணும். அப்படி உங்களால் தங்கத்தால் அல்லது வெள்ளியால் தாலி செய்து கொடுக்க முடியலை அப்படின்னா சாதாரண ஒரு மஞ்சள் கிழங்காது நீங்கள் குலதெய்வத்துக்கு காணிக்கையாக செலுத்திட்டு வரணும். அடுத்தது வந்து வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே வச்சு உங்களுக்கு இஷ்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அம்மன் பேரில் அர்ச்சனை செய்து மனதார வேண்டிக்கங்க. திருமணம் நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த அம்மனுக்கு நன்றி கூறக்கூடிய வகையில் சிறப்பு அர்ச்சனை செய்துட்டு ஏழை எளியவர்களுக்கு குறைஞ்சது ஒரு 7 பேருக்காவது அன்னதானம் அப்படிங்கிறத செய்துட்டு வாங்க. அதோடு திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லால்குடி போகக்கூடிய வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடையாற்று மங்கலத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய மாங்கல்ய மகரிஷியை வழிபாடு செய்துட்டு திருமணம் ஆனதுக்கப்புறம் முதல் பத்திரிக்கையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு கல்யாணம் கலாட்டா கல்யாணமாக மாறும், மிகவும் சிறப்பாக நடக்கும். அனைவருக்கும் திருமணம் நடக்க வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களுக்கு ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைவருக்கும் நன்றி.